விருதுநகர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை எதிரே ஆக்ஸிஜன் வசதியுடன் கூடிய 200 படுக்கைகள் கொண்ட கோவிட் கேர் சென்டர் அமைப்பு. அமைச்சர்கள் KKSSR Ramachandran, Thangam Thennarasu தகவல். விருதுநகர் மாவட்டத்தில் கொரோனா தொற்று பரவலை கட்டுப்படுத்தவும், தொற்று வந்தவர்களை தனிமைப்படுத்தவும் மருத்துவமனைகள், கல்லூரிகள் மற்றும் பள்ளிகளில் கோவிட் கேர் மையங்கள் ஏற்படுத்தப்பட்டு 5712 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் பலர் வீட்டு தனிமையில் உள்ளனர். வீட்டு தனிமையில் உள்ளவர்களால் குடும்ப உறுப்பினர்களுக்கு பரவாமல் இருக்கவும், எதிர்காலத்தில் தொற்று அதிகரிக்கும் பட்சத்தில் தேவைப்படும் படுக்கைகளுக்கு முன்னெடுப்பாகவும் மாநில வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran மற்றும் தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் விருதுநகர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை எதிரில் உள்ள பள்ளி மைதானத்தில் ஆக்சிஜன் உள்ளிட்ட அனைத்து மருத்துவ வசதிகளுடன் கூடிய கோவிட் கேர் மையம் அமைப்பதற்கான முதற்கட்ட பணியில் ஈடுபட்டனர். 4 நாட்களில் இந்த மையம் அமைக்கப்பட உள்ளதாகவும், அனைத்து வசதிகளுடன் கூடிய நல்ல காற்றோட்டமான மையமாக இது இருக்கும் என்றும், மக்கள் தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும் என்றும், உடல்நிலையில் மாற்றம் ஏற்பட்டால் கொரோனா பரிசோதனையை தாமதிக்காமல் எடுத்துக்கொள்ள வேண்டும் எனவும் அமைச்சர்கள் தெரிவித்தனர்.
இப்போ இந்த லிங்க் நான் அனுப்பிச்சிடுறேன். இங்கே வந்துடும். இங்கே கோஆர்டினேஷன் எனக்கு ஆஃபீஸ் பண்ணலாம். ஒரு பேஷண்ட் ஒரு இதெல்லாம் பண்ணிடலாம். அப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டல் எப்படி வண்டியில் எடுத்து 4 ஐட்டம்லாம் ஹாஸ்பிட்டல் இருக்கா இல்லைனா?
டாக்டர்ஸ் ஒன்றும் பிரச்சனை இல்லை. I can recruit.
அப்போ நமக்கு பேஷண்ட் எவ்வளோ வருதோ அவ்வளோக்கு நான் expand பண்ணி.
Medicos and paramedical வந்து நம்ம பண்ணிடலாம்.